இந்த katchatheevu எதுக்காக கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? ம்.
இது எல்லை பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் பரிசு கொடுக்குறோம், அன்பளிப்பு கொடுக்குறோன்ற மாதிரி தான் அதை போட்டிருக்கிறாங்க. கச்சத்தீவில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்தோனியார் கோவில்னு ஒன்று இருக்குது. வருஷம் வருஷம் திருவிழாவுக்கு மீனவர்கள்லாம் இங்கேருந்து போவாங்க.
ஆமா.
அந்த கோயிலை கட்டினது யார்? தமிழர்கள். இதுக்கான ஆதாரம்லாம் நம்ம கிட்டே தான் இருக்குது.
ம்.
நேருவோட பொண்ணு தானே கொடுத்துச்சு. சுயமரியாதை இருந்துச்சு அப்படின்னா நேருவோட பொண்ணை கொடுத்துருச்சுன்னு அந்த வெறியிலையாவது அதை பிடுங்கணும்ல. இதை வந்து இந்தியா உணரலையே, இது நம்ம நாட்டோட அங்கம்ன்றதை உணராதது தான் ஒரு பெரும் தவறு. 10 தாண்டி 15 கிட்டே நெருங்குது.
ஆமா.
இன்னமும் அவங்களுக்கு அகண்ட பாரத்தில் ஏற்கனவே இழந்த கச்சத்தீவை மீட்க முடியாது. போன தமிழிசை சவுந்தரராஜன் பாஜக மாநில தலைவராக இருக்கிறப்ப கடல் தாமரை மாநாடு நடத்தினாங்க. யாரை ஏமாத்துறதுக்கு?
ம்.
அண்ணாமலை ஏதோ போய் ட்ராமா போட்டு வந்தார். ஏதோ போயிட்டு நம்ம நாட்டிலேருந்து ஒரு குச்சி இவ்வளோண்டு தீவை உன்னால் திரும்ப வாங்க முடியல, நீ அகண்ட பாரதத்துக்கு எங்கே போகிற?
ஆமா.
ஜெயலலிதா கிட்ட இருக்க ஒரு குணாதிசயம் எப்படின்னா, கருணாநிதி என்ன பண்ணாலும் அதுக்கு எதிராக பண்ணணுன்றதுல அவங்க கச்சத்தீவை மீட்கணும்னு போட்டு உங்கள் பாரத மாதா சுண்டி வரல வெட்டிட்டாங்கல்ல, ஆப்ரேஷன் பண்ண மாட்டியா? கார்கில் போர்னு ஒன்று வெற்றியாக நடத்தி அது என்ன 600 கோடியோ 900 கோடியோ செலவாச்சு நாங்கள் அப்போதைக்கு வாஜ்பாய் இருக்கிறப்ப.
இது வந்து மீட்டா தமிழருக்கு எந்த வகையில இது பயனளிக்கும்?
நம்ம மீனவர்கள் இளைப்பாறுதலுக்கு அவங்க போய் பல நாள் தங்கியிருந்து மீன் பிடிச்சிட்டு வரலாம். நம்ம அங்கே கோயில் கட்டியிருக்கிறோம், சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறோம்.
ம்.
விடுதலை புலி இருக்கிறப்பையும் சரி இப்பயும் சரி அங்கே பிரச்சனைகள் இல்லை.
ம்.
அங்கே ஒட்டுண்ணி அரசியல்வாதிகள் தமிழர்கள்லையும் இருக்கிறாங்க. டக்ளஸ் தேவானந்தா இது போன்ற ஆட்கள் இருக்காங்க.
ம்.
அங்கே பேசினா காட்டி கொடுப்பாங்க. இந்தியான்றது ஒரு பெரிய வணிகத்தளம். அவ்வளோ சீக்கிரம் பொருளாதார தடை விதிக்க வாய்ப்பு இல்லை. காங்கிரஸும் பார்த்தீங்கன்னா ராஜபக்சே கூட்ட வச்சு தான் காமன்வெல்த் ப்ரோக்ராமு எல்லாத்துக்கும் அவரை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு சீமான் அண்ணனை ஏன் கூப்பிட்டாரு? சீமானுக்கு எந்த சினிமாக்காரர் தான் அவர். சினிமாக்காரரை கண்டறிஞ்சு அவரை கூட்டு வந்து பேசணுன்றது என்ன அவசியம் இருக்குது தலைவர் பிரபாகரனுக்கு?
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த vetri tamilan அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கும்.
இதனோட தொடக்கமாக நான் கேட்கணும்னு நினைக்கிறது, இலங்கை வந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க, கச்சத்தீவை எக்காரணத்தை கொண்டும் நாங்கள் இனிமேல் இந்தியாவுக்கு திரும்ப கொடுக்க மாட்டோம் அப்படின்னு.
ம் ம்
இதனால யாருக்கு நட்டம்? இவ்வளோ தைரியமாக அவங்க சொல்றதுக்கான காரணம் என்ன இருக்குது?
இது எப்போ சொன்னாங்க?
போன வாரம் சொன்னாங்க, கடந்த வாரம் சொல்லிட்டாங்க, ரணில் விக்ரமசிங்கே சொல்லியிருக்காரு. இதனால வந்து இப்போ தமிழர்களுக்கு எந்த அளவு நஷ்டம் இருக்கும், இந்தியாவுக்கு எந்த அளவு நஷ்டம் இருக்கும், எந்தெந்த கட்சிகளுக்கு நஷ்டம் இருக்கும்?
கட்சிகள் ரெண்டாவது, தமிழர்களுக்கு நட்டம்.
ம்.
இதை வந்து இந்தியா உணரலையே, இது நம்ம நாட்டோட அங்கம்ன்றது உணராதது தான் ஒரு பெரும் தவறு.
சரி.
இந்தியா உணர்ந்தால் மாற்றம் நிகழும்.
ம். இப்போ நான் இந்த katchatheevu இஷ்யூ அப்படின்னு வர்றப்ப ரேண்டமாக நம்ம சொல்லக்கூடிய ரெண்டு விஷயங்கள், ஒன்று காங்கிரஸ், இன்னொன்று வந்து திமுக அப்படிங்கிற ஒரு விஷயம்.
பிஜேபி.
இது தமிழகத்தில் திமுக, அப்போ மத்தியில் இருந்த காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவோம்.
ம் ம்
பட் இதெல்லாம் தாண்டி இந்த katchatheevu எதுக்காக கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை?
katchatheevu கொடுக்குறப்ப அவங்க சொன்ன காரணம் வந்து எல்லை பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் சண்டை போட்டுக்க வேணான்னு தீர்க்கிறதுக்கும் ஒரு அமைதியாக பரிசு கொடுக்குறோம், அன்பளிப்பு கொடுக்குறோன்ற மாதிரி தான் அதை போட்டிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க.
ம். சரி.
ஆனால் அது நடக்கலையே.
இப்போ திமுக எதிர்ப்பு தெரிவிச்சிச்சா, வாய் வழியில் தெரிவிச்சிச்சா, எந்த வழியில் தெரிவிச்சிச்சின்னு தெரில.
சரி.
தெரிவித்தாலும் அங்கே வெளிப்படையாக மக்களை உசுப்பேற்றி விட்டுருந்துருக்கலாம், நம்ம தமிழர்களை வந்து போராட வச்சுருந்துருக்கலாம், காங்கிரஸை தடுக்க வச்சுருந்துருக்கலாம், இந்திரா காந்தியோட முடிவை மாற்ற வச்சிருக்கலாம்.
ம்.
அந்த அளவுக்கு பெருமளவில் எதுவும் பண்ணலை திமுக. அது ஒரு துரோகம்.
ம்.
அதுக்கப்புறம் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
கொடுத்ததை இப்போ மீட்கலாம், மீட்க மாட்டேன்றாங்க. இப்போ
katchatheevu எந்த காலங்கள்லேருந்து கச்சத்தீவா மாறுது? எப்ப தமிழர்களோட அடையாளமா மாறுது? எப்ப அது இந்தியாவுக்கானதா மாறுது?
அது வந்து வெள்ளைக்காரங்க இருக்கிறப்ப ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்ததுக்கப்புறம் அவங்க கட்டுப்பாட்டுக்கு போகுது.
சரி.
நம்ம சேதுபதி மன்னர்கள் கையில் தான் இருந்துச்சு. அது தமிழர் மண்ணு தான், அது தமிழர் நிலம் தான்.
ம்.
கச்சத்தீவில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்தோனியார் கோவில்னு ஒன்று இருக்குது. வருஷம் வருஷம் திருவிழாவுக்கு மீனவர்கள்லாம் இங்கேருந்து போவாங்க.
ஆமா.
மீனவர்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து தமிழ் கிறிஸ்தவர்கள்லாம் போவாங்க. அந்த பக்கம் சிங்களவனும் வருவாங்க. அந்த கோயிலை கட்டினது யார்? தமிழர்கள்.
ம்.
ராமநாதபுரம், ராமேஸ்வரம் மீனவர்கள். அப்போ அது நம்மது தானே. நம்ம கட்டை விட்டு வேடிக்கை பார்ப்போம். அது சிங்களனாக இருந்தால் நம்ம katchatheevu நம்மது, அங்கே இருக்கிற அந்தோனியார் கோயிலும் நம்மது, நம்ம கட்டினது தான். இதுக்கான ஆதாரம்லாம் நம்ம கிட்டே தான் இருக்குது.
ம்.
அதை வந்து இவங்க அரசியலுக்காக காங்கிரஸ் கொடுத்துட்டாங்க. இப்போ மோடி பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் நேரு நேரு நேருன்னுவார்.
ஆமா.
நேருவோட பொண்ணு தானே கொடுத்துச்சு.
ம்.
உனக்கு ஒரு ஒரு சுயமரியாதை இருந்துச்சு அப்படின்னா, தன் மரியாதை இருந்துச்சுன்னா நீ என்ன பண்ணணும்? நேருவோட பொண்ணை கொடுத்துருச்சுன்னு அந்த வெறியிலையாவது அதை பிடுங்கணும்ல, ஏதோ ஒரு வகையில் பண்ணணும். அதுவும் பண்ணுறதில்ல. இன்னொன்று, அந்த இந்துத்துவவாதிகள், இந்த மோடி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்துத்துவா RSS எங்களோட அடிப்படை அஜெண்டா வந்து அகண்ட பாரதம்.
ம்.
அகண்ட பாரதம்ன்றான். அகண்ட பாரதம்னா நீ இந்தியாவை கடந்து பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இலங்கைன்ற நீ அங்கெல்லாம் போவான. நீ அகண்ட பாரதத்தை என்னைக்கு பிடிக்கிறது? இன்னும் 15 வருஷம் ஆட்சி செய்ய போகிறீங்க. இப்போ 10 தாண்டி 15 கிட்டே நெருங்குது.
ஆமா.
இன்னமும் அவங்களுக்கு அகண்ட பாரதத்தில் ஏற்கனவே இழந்த கச்சத்தீவை மீட்க முடியாது. இது எவ்வளோ கேவலமான பார்வை. அப்போ உங்களுக்கு தைரியம் இல்லை. நீங்கள் எதை வச்சுக்கிட்டு அப்புறம் நீங்கள் வந்து கச்சத்தீவை மீட்பீங்க? மீட்க மாட்டேன்னு சொல்லிட்டு போக வேண்டியது. அதை விட்டுட்டு போன தமிழிசை சவுந்தரராஜன் பாஜக மாநில தலைவராக இருக்கிறப்ப கடல் தாமரை மாநாடு நடத்துனாங்க. யாரை ஏமாத்துறதுக்கு?
ம்.
15 வருஷம் இது போதுமுங்க உங்களுக்கு ஆட்சி.
சரி.
நீங்கள் இப்போ ஒன்றும் ஆட்சிக்கு வரல, 15 வருஷம் ஆக போகுது. நீங்கள் அந்த பக்கத்து நாட்டில் என்ன வெளியுறவு கொள்கையை வச்சு நீங்கள் அந்த கச்சத்தீவை மீட்க கடல் தாமரை மாநாடு யாரை ஏமாத்துறதுக்கு? தமிழர்களை ஏமாத்துறதுக்கு. அண்ணாமலை ஏதோ போய் ட்ராமா போட்டு வந்தார். ஏதோ போயிட்டு அவர் அங்கே போயிட்டு நான் கச்சத்தீவை கேட்டு வந்தேன்.
ஆமா.
நாங்கள் என்ன யார்கிட்ட போய் எங்கே எந்த கான்ஃபரன்ஸில் பேசினாரா, ஜூம் காலில் பேசினாரா என்னன்றது நம்மளுக்கு தெரியாது.
அவர் வந்து இலங்கையோட உழைப்பாளர் தினத்துக்கான ஒரு சிறப்பு விருந்தினரா போயிருந்தாரு.
போயிருந்தார். என்ன பேசினாருன்னு நம்மளுக்கு தெரியாது. அப்போது அங்கே போயிட்டு பேசிட்டு இங்கே வந்து கச்சத்தீவை மீட்க போகிறேன்னு ஓட்டுறது வந்து தப்பு. உங்கள் மோடி RSS தான் தலைமையில் இருக்கிறீங்க.
ம்.
15 வருஷமாக ஆள போகிறீங்க, 15 வருஷமாக ஆண்டுகிட்டு இருக்கிறீங்க. உங்களோட முடிவு என்ன? உங்க அகண்டா பாரதம் வெறும் அண்டா பாரதம். முஸ்லீம் பிரியாணி கடையில் அண்டாவை திருடி திங்கிறத தவிர உங்களுக்கு அந்த அகண்ட பாரதம் நோக்கம், அவங்க நோக்கம் அது நல்லது கெட்டது, இந்த ராமராஜ்யம் அதை பற்றி நம்ம இப்போ பேச வரல.
ம்.
அவங்களோட புத்தி அவங்களோட இதெல்லாம் நம்ம பேச வரல. மேலே ஒருத்தன் கீழே ஒருத்தன் சூத்ரா அதெல்லாம் நம்ம அப்புறமா பேசிப்போம்.
ம்.
உன் கொள்கைக்கே நான் வரேன். அகண்ட பாரதம் இது நம்ம நாடா இல்லையா? நம்ம நாட்டிலேருந்து ஒரு குச்சி இவ்வளோண்டு தீவை உன்னால் திரும்ப வாங்க முடியல. நீ அகண்டா பாரதத்துக்கு எங்கே போவ? அண்டா பாரதம் தான் நீ. அண்டாவை திருடி திங்கிறது என்ன இவங்க? அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, இப்போ எல் முருகன் நேற்று பேட்டி கொடுத்துருக்கிறாரு, கடலில் செவுரு கட்ட முடியுமான்னு.
ஆமா.
டேய், அப்புறம் எதுக்கு உங்களுக்கு இந்திய கடற்படை இருக்குது? மானிட்டர் பண்ண மாட்டீங்களா? என்ன பண்ணணும்? நாங்கள் அவன் இங்கே வந்து நம்மளை தூக்கிட்டு போகிறான், இல்லை எல்லைன்னு சொல்கிற இடத்துல வந்து நம்மளை பிடிச்சிட்டு போகிறான் அப்படின்னா நீங்கள் இந்திய கடற்படை எதுக்கு இருக்குது?
ஆமா.
கச்சத்தீவுலேயே ஒரு டென்ட்டை போட்டு நம்ம அங்கே வரவங்களை நம்ம ஆளுங்களை பார்த்து பற்றி விட வேண்டியதானே? சரி, உன் டீலிங்க்கு இது நம்ம வந்து நம்ம கேட்டு வாங்கணும், அது வேறு.
ம்.
அதை பண்ண மாட்டீங்க. அவன் பிடிச்சிட்டு போவான், எல்லாம் நம்மளை அடிப்பான், நம்ம சொத்தை அபகரிப்பான், எல்லாம் பண்ணுவான், செவுரு கட்டுவான்னா. கருணாநிதி சொன்னதுக்கும் எல்முருகன் சொன்னதுக்கும் என்ன வேறுபாடு இருக்குது? கருணாநிதி சொன்னது வந்து பேராசை கொண்டு மீனவர்கள் எல்லை மீறுகிறார்கள்னாரு.
ஆமா.
அப்போ எல்முருகன் என்ன மறைமுகமாக சொல்ல வர்றாரு? அப்போ உன் அகண்ட பாரத கூடல உழுவுனா செவுரா கட்டிட்டு இருப்பியா நீ?
இப்ப இங்க இருக்க கட்சிகள் எல்லாமே வந்து ஒரு கண்மாத்து வேலைகள் தான் பார்க்குறாங்கன்றீங்களா?
ஜெயலலிதா அவர்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போட்டாங்க.
ம்.
ஜெயலலிதா கிட்ட இருக்க ஒரு குணாதிசயம் எப்படின்னா, கருணாநிதி என்ன பண்ணாலும் அதுக்கு எதிராக பண்ணணுன்றதுல அவங்க கச்சத்தீவை மீட்கணும்னு போட்டு அவங்க ஒரு ஒரு ஆண்டும் அவங்க கட்சியோட ஆண்டு விழாவில் வந்து அவங்க உறுதிமொழி எடுப்பாங்க, கச்சத்தீவை மீட்கணும்னு.
சரி. ம்.
அது கோர்ட்டில் போயிட்டு இருந்துச்சு. சுப்ரீம் கோர்ட்டு சொன்னாலும் நம்ம அரசு வெளியுறவு கொள்கை முடிவு எடுக்கணும். அது ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்காவது ஜெயலலிதா பண்ணாங்க.
சரி.
திமுக அதெல்லாம் எதுவும் பண்ணலை. பாஜக வந்து இப்படி ஒரு வெளிப்படையான கேவலமான அரசியலை, கடல் தாமரை மாநாடு, அண்ணாமலையை விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறது.
ம்.
இப்போ தான் அண்ணாமலைக்கு வந்து என்னமோ அறிவு ஞானம் பிறந்த மாதிரி நான் எனக்கு டாக்குமெண்ட்லாம் கிடச்சிருச்சு, இந்திரா காந்தி தான் கொடுத்தாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆமா.
டேய், இது ஊர் உலகம் அறிஞ்சதுடா. <laughs> இப்போ வந்து இந்திரா காந்தி தான் கொடுத்தாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாரா அவர்.
பிஜிஆர் கிடைச்சிருக்கு அவருக்கு.
அதனால் இவங்க பாஜக, இந்தியர்கள், இந்திய கட்சிகள் எதுவுமே வந்து தமிழர்களுக்கு துரோகம் செய்யுன்றது அதை நீ இந்தியன் தானே சொல்கிற.
ம். ம்.
நீ எங்களை பார்த்து என்ன சொல்கிற? தமிழ் தேசியம் வேஸ்ட்டு, தமிழர் தேசியம் அதெல்லாம் வந்து நடக்காது, நாங்கள்லாம் நம்மளாம் இந்தியா, பாரத மாதா அப்படி இப்படி பாரத மாதா புதல்வர்கள்ன்றல. இது பாரத மாதா எல்லைக்குள்ளே தானே இருந்துச்சு.
ம்.
இப்போ உன் பாரத மாதா சுண்டி வரல வெட்டிட்டாங்கல்ல, ஆப்ரேஷன் பண்ண மாட்டியா நீ? அங்கே பேர் என்ன, இமாச்சல் பிரதேசத்தில் சைனாக்காரன் வரான், அங்கேயும் அடி வாங்குற, அங்கேயும் பதிலுக்கு அடிக்கிறது இல்லை.
ரோடு ரோடா.
வெறும் பாகிஸ்தான்காரிடம் மட்டும் சீனை காட்டிக்கிட்டு சும்மா போய் தென்னந்தோப்பில் இல்லை ஏதாவது தோப்பில் குண்டை போட்டுட்டு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு பேர் வாங்கிட்டு வரீங்க. கார்கில் போர்னு ஒன்று வெட்டியாக நடத்தி அது வந்து இங்கே சென்டிமெண்ட் இடியட்ஸ் உசுப்பேத்தி விடுறதுக்கு, நம்ம இந்தியர் மக்களை வந்து உசுப்பேத்தி விடுறதுக்காக நடத்தினது தான் கார்கில் போர். பனிமலையிலையும் அங்கே மரக்காடுகள்லையும் போய் குண்டை போட்டுட்டு அது என்ன 600 கோடியோ 900 கோடியோ செலவாச்சு நாங்கள் அப்போதைக்கு வாஜ்பாய் இருக்கிறப்ப.
ம்.
அது வெட்டியாக இந்த மாதிரி அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்களே ஒழிய, உண்மையாலே உன் பாரத மாதா விரலை வெட்டிட்டாங்க, அந்த விரலை சர்ஜரி பண்ணி திரும்ப சேர்த்து வை. அதை விட்டுட்டு சும்மா அகண்ட பாரதம், இந்த கடல் தாமரை மாநாடு நாங்கள் மீட்போம் அப்படின்னு சொல்கிறதும் தப்பு.
ம்.
இன்னொரு பக்கம் கடலில் செவுரு கட்டலாமான்னு கேட்டதும் திமிரு பேச்சு.
இப்போ திமுக வந்து அந்த கச்சத்தீவை கொடுத்துருச்சு, அது குடந்தையா இருந்தது அப்படின்னு சொல்றீங்க. அதே நேரம் அந்த திமுக வந்து அந்த இதை கொடுத்ததுக்கு அப்புறமா கச்சத்தீவை 99 வருஷத்துக்கு லீஸ்க்கு கேளுங்க அப்படின்னு சொல்லி இருந்தார் மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹர்லால் சொல்லியிருந்தார்.
மனிதநேய மக்கள் கட்சி
சொன்ன அவருமே இப்போ திமுக கூட தானே இருக்காரு. இப்போ தான் அந்த அறிக்கை வந்திருக்கு. இப்போ எதுக்கு அவங்க வாய் திறக்காம இருக்காங்க?
10 வருடங்களுக்கு முன்னாடி அப்போ திமுக இருந்திருப்பார்னு நினைக்கிறேன், சேர்ந்துருப்பார்.
ம்.
அதான் அது இவர் வந்து குறைஞ்சபட்சமாக யோசிச்சிருப்பார். சரி எல்லாம் கொடுத்துட்டீங்க, டீலிங் முடிஞ்சிருச்சுன்றீங்க, அதனால் லீஸுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு. இப்போ சீனாக்காரங்க தானே அவங்க ஒப்படைச்சிருக்கிறாங்க, எப்படி நம்மளுக்கு கொடுப்பாங்கன்றது தெரில.
ஆமா. இப்ப மக்கள்கிட்ட வந்து பொதுப்படையா ஒரு கேள்வி இருக்குண்ணே.
ம் ம்
katchatheevu கச்சத்தீவுன்னு சொல்றீங்க, இதை வந்து மீட்கணும்னு சொல்றீங்க.
ம்
இது வந்து மீட்டா தமிழருக்கு எந்த வகையில இது பயனளிக்கும்?
ஏங்க, நம்ம மீனவர்கள் இருக்கிறாங்க, நம்ம அந்த பக்கம் மீன் பிடிக்க போகிறோம். நம்ம மீனவர்கள் இளைப்பாறுதலுக்கு அவங்க போய் பல நாள் தங்கியிருந்து மீன் பிடிச்சிட்டு வரலாம். நம்ம அங்கே கோயில் கட்டியிருக்கிறோம், சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறோம்.
ம்.
நம்ம சொத்து, நம்ம நிலம் எந்த வகையில் பயனளிக்கும்னா, அங்கே அது கிட்டே போகாமே போகிறதுக்குள்ளே இவங்க பிடிச்சி போட்டுட்டு எல்லை தாண்டி வராங்க, எல்லை தாண்டி வராங்கன்னு போடுறாங்க.
சரி.
சரியா? katchatheevu நம்மளுது, நம்ம உடமை, அதனால் அதை விட்டு கொடுக்க முடியாது.
ம்.
இப்போ பண்ணிட்டாங்க, நம்ம எப்படியாவது மீட்கிறதுக்கான வழிகளை பார்க்கணும்.
இந்த வரலாறுனே தொடரும் போது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ புதுசா ஒரு அதிபர் மாறி இருக்காரு.
சிங்கள அதிபர்
இப்போ வந்து ஸ்ரீலங்கா அதிபர் ஒருத்தர் மாறி இருக்காரு. இது ஆரம்ப காலம் ராஜபக்சேக்கு முன்னாடியிலேருந்து இந்த ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறது. தொன்று தொட்டு இது நடக்கும்போது இலங்கையிலேருந்து ஒரு தமிழ் அமைப்பு கூட இது குறித்து பேசுறதுக்கு முன் வரலையானே?
எதுக்கு?
நம்ம katchatheevu இஷ்யூவா இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ண கூடிய அளவுக்கு யாரும் இலங்கையிலேருந்து முன் வரலையா?
இல்லை, அங்கே விடுதலை புலி இருக்கிறப்பையும் சரி இப்பயும் சரி அங்கே பிரச்சனைகள் இல்லை.
ம்.
அங்கே வந்து படுகொலைகள், இனப்படுகொலை நடத்திட்டானுங்க.
ம்.
அப்போ எதிர்த்து பேசுகிறது ரொம்ப குறைவு. அங்கே ஒட்டுண்ணி அரசியல்வாதிகள் தமிழர்கள்லையும் இருக்கிறாங்க, டக்ளஸ் தேவானந்தா இது போன்ற ஆட்கள் இருக்காங்க.
ம்.
அங்கே பேசுனா காட்டி கொடுப்பாங்க, அவங்க குடும்பம் முன்னேறாது, தொழில் ரீதியாக முடக்குவாங்க. இங்கே எப்படி உளவுத்துறை போலீஸை வச்சுக்கிட்டு போராளிகளை முடக்கிறது, எவன் வந்து இயற்கை வளங்களுக்கு எதிரான அரசு திட்டங்களுக்கு எதிராக போராடுறானோ அவனை ஒன்றும் இல்லாமல் ஆக்குவாங்கல்ல, அந்த மாதிரி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. அந்த ஒரு அச்சம் இருக்கும் மக்களுக்கு.
ம். இப்போ நான் இதை வந்து நம்ம சட்ட ரீதியாக நம்ம வந்து வழக்கு போட்டாலோ, திரும்ப சட்ட ரீதியாக தொடர்ந்தாலோ, இல்லைனா கூட்டு நாட்டோட பேச்சுவார்த்தை நடத்தினாலோ நம்ம திரும்ப katchatheevu பெற முடியுமா? அந்த மாதிரியான ஒரு ம்.
அதுதான், இது வந்து வெளியூர் கொள்கை தான். சட்டம் வந்து கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டே பச்சை மயில வந்து நீதிபதி தீர்ப்பு எழுதினாலும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டியது யார்? நம்ம நாட்டோட பிரதம மந்திரி, ஜனாதிபதி, இவங்க முடிவெடுத்து பேச்சுவார்த்தை பண்ணி தான் எடுக்கணும்.
ம்.
இல்லை பிடுங்கணும், இல்லை பேச்சுவார்த்தை பண்ணி தான் எடுக்கணும்.
இப்போ நான் இதை வந்து இன்டெப்த்தாக பார்க்கும்போது இன்னொரு கேள்வி இருக்குது. என்ன அப்படின்னா, katchatheevu கொடுத்ததுக்கான காரணம் இந்தியா மீது விதிக்கப்படக்கூடிய இருந்த பொருளாதார தடை அப்படிங்கிற ஒரு விஷயம். அதை தடுத்தது இலங்கை தானே. ஒருவேளை அன்னைக்கு அவங்க பொருளாதார தடையை வந்து நிப்பாட்டாமல் இருந்திருந்தா இன்னைக்கு இந்தியா இந்த மாதிரியான வளர்ச்சியில் இருந்திருக்குமான்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்லை, அது நீங்கள் சொல்கிறத பார்த்தோம்னா பொருளாதார தடைன்னு அது பழைய கணக்கு, அது என்ன உறுதின்னு தெரில.
ம்.
எப்பயுமே அமெரிக்கா போன்ற நாடுகள், இந்த மேற்கத்திய நாடுகள்லாம் லேசாக தான் மிரட்டுவாங்க, உடனேலாம் பண்ண மாட்டாங்க. இந்தியான்றது ஒரு பெரிய வணிகத்தலம், நல்ல குப்பை தொட்டி, எல்லாம் வேணால் போடலாம், என்ன வேணால் எடுக்கலான்றப்ப அவ்வளோ சீக்கிரம் பொருளாதார தடை விதிக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
அது இலங்கை சும்மா ஒரு சைட்லேருந்து ஏதாவது பேசியிருக்கலாம், அது அப்போதைக்கு என்ன நடந்துச்சு வரலாறு நம்மளுக்கு சரியாக தெரில.
ம்.
அதனால் அதை காரணம்லாம் காட்டி கொடுக்கல. அவங்க சொல்கிற காரணம் வந்து நட்பு பாராட்டுறதற்கும் இந்த எல்லை பிரச்சனைக்கு முடிவு கொண்டு வரதுக்கும் ஒரு கிஃப்டாக வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் அது சொல்கிறாங்க.
ம். ஒரு ஒரு அரசியல் பிரச்சாரங்கள் வரும்போதும், ஒரு ஒரு தேர்தல் வரும்போதும் இது முக்கியமான அறிக்கையாக இருக்கும். katchatheevu மீட்போம் அப்படின்னு சொல்லி குறிப்பாக திராவிட கட்சிகள் வந்து இந்த ஒரு பிரச்சாரத்தை முன் வைப்பாங்க.
ம்
அதே நேரம் காங்கிரஸோ பாஜகவோ இப்போ அண்ணாமலை இதெல்லாம் முன் வச்சார். இப்போ katchatheevu கொடுக்க முடியாதுன்ற ஒரு வார்த்தையை அவங்க சொன்னதுக்கு அப்புறமா இன்னும் இந்திய அரசு, தமிழக அரசு மௌனம் காப்பது என்ன?
அதுதான் தமிழக அரசை விடுங்க, தமிழ்நாடு அரசு பிழைப்புக்காக திமுக, இந்த அதிமுக வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் அளவில் போராடினாங்க, திமுக பேருக்கு எழுதலாம்.
சரி.
காங்கிரஸ், பாஜக இந்திய கட்சிகள், அது கம்யூனிஸ்டாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், இந்திய கட்சிகளை நம்பி பயன் இல்லைன்றதை அதை வந்து நம்ம இதில் வெளிப்படணும்.
ம். ம்.
அதனால் இப்போ காங்கிரஸும் பார்த்தீங்கன்னா ராஜபக்சே கூட்ட வச்சு தான் காமன்வெல்த் ப்ரோக்ராமு எல்லாத்துக்கும் அவரை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு தமிழர்கள் அந்த குத்துயிரும் கொலையுருமாக இருக்கிறப்பே அவரை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு சோனியா காந்தி பக்கத்தில் உட்கார வச்சுருந்தாங்க.
ம்.
சரியா? சுஷ்மா ஸ்வராஜும் போய் அங்கே இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியாவிலேருந்து போகிறப்ப கூட போய் தனியாக ரூமில் போய் பேசிட்டு வந்தாங்க. சுஷ்மா ஸ்வராஜ் அங்கே போன 10 பேர்லையும் தனியாக கூப்பிட்டு ராஜபக்சே ஏதோ பேசி விட்டான். அப்போது இவங்க வந்து அந்த தமிழர்கள் வேறு இந்தியர்கள் வேறுன்ற மாதிரி தான் அந்த இந்திய அரசாங்கம், இந்த அது பாஜகவாக இருக்கட்டும், ஆர்எஸ்எஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை ஆர்எஸ்எஸ் செமி ஆர்எஸ்எஸ் காங்கிரஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாம் நடத்துறது அது இது தெரியுதுல்ல உங்களுக்கு.
ம்.
ஏன்னா ஒன்று கோவம் வந்துச்சு அப்படின்னா பாஜக காரனுக்காவது காங்கிரஸ்காரன் கொடுத்துட்டா நம்ம பதிலுக்கு பிடுங்கணும்டா நம்ம நாடுறான்னு யோசிக்கணும்ல. அது வரலை அப்படின்னா எவன் செத்தான தமிழன் தானே சாகுறான், என்ன ஆனான்னு நம்ம அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க.
இப்போ இது வந்து அரசியல் கட்சிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் தானே? இனிமேல் மக்கள் அதை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க.
இதை வந்து அரசியல் கட்சிகள்னு பொதுவாக சொல்கிறத காட்டிலும் இந்திய கட்சிகளுக்கு நம்ம முற்றுப்புள்ளி வைக்கணும்.
ம்.
சரியா? திராவிட கட்சிகள் அடிமை கொத்தடிமை, அவங்க வந்து தமிழர்களை ஏமாத்துறாங்க, அது மக்களுக்கு நாளடைவில் புரிஞ்சிடும். இந்திய கட்சிகள் காங்கிரஸ், பாஜக, கம்யூனிஸ்ட் இந்த கட்சிகளை மேலே அடித்தோம்னா அவங்க தமிழ்நாட்டில் அவங்க வலிமை இழந்துட்டாங்க அப்படின்னா காங்கிரஸ் செத்த பாம்பு, அதுக்கு உயிர் கொடுக்குறது யார்?
ம்.
இன்ன வரைக்கும் 19 சீட்டு 20 சீட்டு கொடுத்து உயிர் கொடுத்தது யார்? பாஜக ஒன்றுமே இல்லை. பாஜகவுக்கு போன தடவை எடப்பாடி 20 கொடுத்தாரு.
ஆமா.
அதுக்கப்புறம் முத முதல்ல கருணாநிதி கொடுத்து 4-5 எம்எல்ஏ உருவாக்குனார். அப்போ இதெல்லாம் வந்து இவங்க பண்ண பிழைகள், வரலாற்று பிழைகள். காங்கிரஸையும் பாஜகவையும் ஓரம் கட்டினா தான், இந்திய தேசியம் பேசுகிற கட்சிகளை ஓரம் கட்டினா தான் அவங்களுக்கு அந்த இது புரியும்.
ம். இப்போ நீங்க தமிழ் தேசிய அரசியல் பேசுறீங்க, சீமான் அவர்களோட அரசியலை முன்னிறுத்துறீங்க.
ம் ம் ம்
ஒருவேளை naam tamilar katchi வந்தா, இல்லைன்னா சீமான் அவர்கள் ஆட்சிக்கு வரும்பொழுது ஒருவேளை வந்தா அப்படின்னா katchatheevu மீட்கிறதுக்கான பணிகள் அப்ப எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ம் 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 அது அண்ணன் சொல்லிட்டு தானே இருக்கிறாரு, பண்ணுவாங்க.
ம். ம். இப்போ ம்.
பண்ணுவாங்க. நம்ம மேலே அழுத்தம் கொடுக்கணும்.
ம்.
அது எப்படி கொடுக்குற அழுத்தம்னு இருக்குல்ல. இப்போ இவங்க வந்து அஞ்சல் துறை மாதிரி எழுதி அனுப்புவாங்க, அது நம்ம ஸ்ட்ராட்டஜிக்கலாக பண்ணுவாங்க.
ஆமா. ம். இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து மீனவர்கள் அப்படிங்கிறத தாண்டி நீங்க முதல்ல சொன்னீங்க தமிழர்கள் வேறு இந்தியர்கள் வேறு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு அப்படின்னு.
ம் ம்
தமிழர்கள் இங்கே ஒரு ஒரு தடவை பாதிக்கும் போதும் அந்த புறத்தில் இருக்கக்கூடிய, அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ சிங்க நம்ம இலங்கை இராணுவம், ஈழ தமிழர்கள் இராணுவம் இருக்குல்ல, விடுதலை புலிகள் இருந்தாங்கல்ல, இருந்தது இல்லை.
ம் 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 இருந்தது விடுதலை
அதான் அவங்க இருந்தப்போ எந்த அளவு பெரிதளவு நமக்கு உதவி பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்களே மீனவர்களுக்கு.
எதில் மீனவர்களுக்கா என்ன சிங்களவன் அடிக்கிறப்ப இவங்க தடுக்கலைன்னா அது எப்படி?
இவங்க எதுவுமே தடுக்கலை, இவங்க வந்து அவங்களோட பாதுகாப்பை தான் பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி.
ஆமாம் ஆமாம். விடுதலை புலின்றது ஒன்றும் அவங்க வந்து பன்னாட்டு இராணுவ கட்டமைப்பு மாதிரி நம்ம எல்லைகள்லாம் அவங்க வரலல்ல.
சரி.
அவங்க அவங்க எல்லைக்குள்ளே அவங்க இருந்திருப்பாங்க. சிங்களவர்கள் அந்த திட்டமிட்டு தாக்குதல், பதிலடி தாக்குதல் பண்ணியிருப்பாங்க.
ம்.
நம்ம இது அவங்க ப்ராஜெக்டில் இல்லைல்ல.
ம்.
அவங்களுக்கு வந்து தனித்தமிழில் சோசியலிச குடியரசு வேணால் நட்பு ரீதியாக உதவி இருப்பாங்க.
ஆமாம்.
நம்ம தமிழன் வரான், ஏதாவது பொருள் கொண்டு வந்திருப்பாங்க, அந்த மாதிரி ஏதாவது மாற்றிருப்பாங்க, சாப்பாடு இந்த மாதிரி ஏதாவது நட்பு ரீதியாக பாராட்டியிருப்பாங்களே ஒழிய மற்றபடி வெளிப்படையாக பண்ண முடியாதுல்ல.
ம். ஏன்னா வந்து இப்போ ஒரு கேள்வி என்கிட்ட நிறைய பேர் வைக்கிற கேள்வி அதுதான். இங்கே தமிழ் தேசியம் பேசுறீங்க, பிரபாகரன் அவரை முன்னெடுத்து பேசக்கூடிய நிறைய பேர் வந்து நேர்காணல் எடுக்கும்போது அவங்கள்ட்ட வைக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, பிரபாகரன் வந்து அவங்களோட தமிழீழ மக்களுக்காக போராடினார்.
ம் ம்
இப்போ உணர்வு அப்படிங்கிற தமிழ் மீது இருக்குன்றப்போ கண்டிப்பா இங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மீது அந்த ஒரு உணர்வு வந்திருக்கணும்ல.
ம் ம்
அந்த ஒரு கேள்வியை தான் அவங்க வைக்கிறாங்க.
பிரபாகரனுக்கு இருந்திருக்கணும் இருந்தனால தான், பிரபாகரனுக்கு இருந்தனால தான் அவர் அங்கே மக்கள், அந்த மக்களுக்கு அவர் போராடினார், எல்லாம் பண்ணார்.
இருந்திருக்கணும் அப்படின்றாங்க. ஆனா அது இல்ல. ம்.
இருந்தனால தான் அவர் வைகோ ஐயாவை கூப்பிட்டு அரசியல் செஞ்சார்.
ம்.
நம்மளோட பிரச்சனையை வந்து இந்தியாவுக்கும் வெளி உலகத்துக்கும் கொண்டு வரணும்னு நாடாளுமன்ற உறுப்பினர் வைகோ ஐயாவை கூப்பிட்டார்.
ம்.
அடுத்து தமிழ்நாட்டில் எழுந்து வரும் எழுச்சி தமிழர் திருமாவளவனை கூப்பிட்டு 2-3 தடவை சந்திச்சிருக்கிறார். ஏன் சந்திக்கணும்? ஏன் சந்திக்கணும்? தமிழ்நாட்டு தமிழர்களை சந்திக்கணும். சீமான் அண்ணனை ஏன் கூப்பிட்டாரு?
ம்.
இவங்களாவது பெரிய நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு பெரிய கட்சியில் வளர்ந்து தலித்திய லீடராக தலைமை பண்பில் வந்தவர் திருமாவளவன். சரியா? சீமானுக்கு எந்த சினிமாக்காரர் தான் அவர். சினிமாக்காரரை கண்டறிஞ்சு அவரை கூட்டு வந்து பேசணுன்றது என்ன அவசியம் இருக்குது தலைவர் பிரபாகரனுக்கு? நம்ம பிரச்சனை மற்ற தமிழர்களுக்கு தெரிய வரணும், அட்வொகேசி பண்ணணும், அதை வந்து உலக லெவலில் போகணும்.
ம்.
நம்ம அவர் தான் அதை சீமானன் பல தடவை சொல்வார், கடலில் இருக்கிற அந்த தண்ணியில் இருக்கிற நான் நீந்தலாம், நானே ஓட முடியுமா, நானே வந்து எல்லாம் பண்ண முடியுமா, நான் இதோட தான் பண்ண முடியும், நீங்கள் ஒரு போராட்டம் பண்ண முடியாதா, 5000 பேரை கூப்பிட்டு ஒரு போராட்டம் பண்ண முடியாதா அப்படின்னு இப்போ தலைவர் வந்து சீமானன்ட்ட கேட்டதா அவர் அண்ணன் பல இதில் பதிவு பண்ணியிருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் நடந்த மாற்றங்கள் தான் இது. இப்போ எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க.
இப்போவே பார்த்தீங்கன்னா, இப்போ இலங்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டங்களில் ஃபினான்ஷியல் கிரைசிஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்தது.
ம் ம் ம்
அப்போ பல்வேறு நாடுகள் உதவி பண்ணாங்க. இந்தியா அதில் முக்கியமான ஒரு இடம். 31,000 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து உதவி பண்ணாங்க. அந்த நேரம்லாம் இலங்கை வந்து அவங்களோட நம்மளோட நிவாரணங்களை வாங்கிட்டு இருந்தவங்க.
ம்.
நம்ம நிவாரணம் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க திரும்ப அந்த பொருளாதார நிலையிலேருந்து மீண்டு வந்ததுக்கப்புறமா கச்சத்தீவை பேசாதீங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டாப் வைக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் கச்சத்தீவுல கரெக்டாகிறாங்களா? அந்த ஒரு விஷயம் ஏன் இந்தியாவில் இல்லை?
katchatheevu இல்லை. இப்போ சீனாவும் இந்தியாவுக்கு எதிராக தான் இருக்காங்க. எல்லையில் பல பிரச்சனைகளில், பொருளாதாரத்தில் சீனாவுக்கும் ஆதரவாக தானே இருக்கிறாங்க.
ஆமாம்.
சரியா? பல பிரச்சனைகளில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக, சீனாவுக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க சிங்களர்கள்.
ம்.
அதை வந்து இவங்களுக்கு சூடு சொரணை இல்லை இந்தியர்களுக்கு. இந்திய அரசாங்கன்ற பேரில் இந்த சோ கால்டு RSS, பாஜக, காங்கிரஸ் இவங்களுக்கு சூடு சொரணை இல்லைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நீ தான் பாரத தாயி, பாரத மாதா, India, we are all Indians அப்படின்ற.
ம்.
அப்போ நீ தான் ஏதாவது பண்ணணும். அப்படி இல்லைன்னா தமிழ் தேசியம் மேல் மேலும் மென்மேலும் எத்தனை உயிர்கள் போனாலும் வளர தான் செய்யும். ஒன்று விழுந்தால் 9ஆக எழுவோன்ற மாதிரி 90 900 9 லட்சமாக தான் எழுந்துக்கிட்டு இருப்போம்.
இப்போ மன்னர் காலத்தில் ஆரம்பிச்சு இப்போ வரையும் வந்து யுத்தம் அப்படிங்கிறது நடக்கிறதே ஒரு நிலத்துக்காக தான், நம்ம எல்லாருக்குமே தெரியுன்ற பட்சத்தில் கச்சத்தீவுக்காக யுத்தம் நடத்தினாதான் அது நமக்கு கிடைக்குமானே?
ம் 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 ம். அது போகிற எதிர்கால அரசியலில் தான் தெரியும்.
ஏன்னா வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வெறும் கடிதம் வாயிலாக ஒரு விஷயங்களை பேசி மட்டும் நம்ம வாங்கிட முடியாதுல்ல. அப்படிங்கிற பட்சத்தில் இந்தியா என்ன மாதிரியான முன்னெடுப்பு எடுக்கணும்?
இப்போ இந்தியா வந்து இப்போ நேட்டோ நாடுகளில் உறுப்பினராகணும், இல்லை ஐநா மன்றத்தில் ஒரு நிரந்தர உறுப்பினராகணும்.
ம்.
முதல்ல உன் கைப்புள்ளையே உன்னால் வச்சு கவனிக்க முடியல. நீ என்ன பெரிய ரவுடி? அமெரிக்காக்காரன் ரவுடி, வல்லாதிக்க நாடு, வல்லரசு நாடுன்னு சொல்கிறான்.
ம்.
நீ உன் கைப்புள்ளையே ஒன்றும் உன்னால் பண்ண முடியல. நீ வந்து எப்படி வந்து இதெல்லாம் கிளைம் பண்ணுற? உன் சொந்த நிலம், உன் தாய் நிலத்தை எடுத்து வச்சுக்கிட்டு கொடுத்துட்டாங்க இந்திரா காந்தி. நீ எதுக்கு எடுத்தாலும் இந்த மோடி வந்து நேரு நேருன்ற, நேரு பொண்ணு தானே கொடுத்துச்சு.
ம்.
உனக்கு காங்கிரஸ் பிடிக்காதுல்ல?
ஆமாம்.
அந்த 60 ஆண்டு காலம் காங்கிரஸ் செஞ்ச தவறுகள் தானே சொல்கிற, அதை புடுங்க திரும்ப. ஏன் வேறு 15 வருஷம் உங்களுக்கு பத்தாதா ஆர்எஸ்எஸ்க்கு? அப்புறம் நீ எப்படி அகண்ட பாரதம் எல்லாம் பேசுவ நீ? அதனால் பிஜேபி வந்து ரொம்ப இந்த நாட்டுக்கும் இந்த மக்களுக்கும் மனித குலத்துக்கும் எதிரானதுன்றது சாட்சி, எவிடன்ஸோடு சொல்கிறேன்ல நான்.
ம்.
உன் கொள்கை அகண்ட பாரதம், நீங்கள் எச் ராஜா கூப்பிட்டு பேசுங்க, இல்லை பிராமணர்கள் தமிழ்நாட்டில் இருக்க அந்த எலைட்டு பிராமணர்ஸ் பிஜேபியில் இப்போ மெம்பராகவும் இருப்பான், எல்லாமே இருப்பான் ஆர்எஸ்எஸ்காரன், இவங்க எல்லாம் கூப்பிட்டு ஒரு ஆயா ஒன்று கத்திட்டே கிடக்கும் கவுன்சிலர், எல்லாம் கூப்பிடுங்க, எல்லாம் அகண்ட பாரதம் அப்படி இப்படின்னு வாங்க.
ஆமா. ம்.
இந்த katchatheevu அகண்ட பாரதத்தில் வருதா இல்லையா?
ஒரு காலகட்டங்கள்ல வந்திருக்கேனே, இந்த இந்தியாவோட வரைபடங்கள்ல katchatheevu வந்திருக்கு தான். அதான் சொல்லப்போனா கடைசியா போட்ட 2005 நினைக்கிறேன், 5ஓ 2ஓ அந்த வரைபடத்துல கூட katchatheevu இந்தியா கூட தான் இருந்திருக்கு.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் அது நிராகரிக்கப்பட்டிருக்கு, கலைஞர் அவர்கள் எழுதின 2வது கடிதத்துக்கு அப்புறமா.
ம் ம்
அப்ப தமிழர்கள் வந்து ஒரு விஷயத்தை கேட்குறாங்க அப்படின்றதுக்காக மத்திய அரசு புறக்கணிக்குது அதை.
பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம். இப்போ ராஜீவ்காந்தி கொலை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா, இப்போ சோனியா காந்தி இருக்கிறாங்க, ராகுல் காந்தி இருக்கிறாங்கன்னா, இப்போ நம்மளே சொல்கிறோம் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் வந்து இவ்வளோ சிக்கல் இருக்குது, சுப்பிரமணிய சாமி ஏன் விசாரிக்கலை, அதை விசாரிக்கலைன்னு.
ஆமா.
ஆனால் சோனியா காந்தியுமே வந்து இந்த 3 பேருக்கும் தூக்குன்னு சொன்னப்போ மகிழ்ச்சியாக இருந்தாங்க, அதை ஆன்லைனில் பார்க்குற மாதிரி ஏற்பாடெல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா அது உண்மையாக வதந்தியான்னு தெரில.
ம்.
அப்போ உங்களுக்கு உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்னு நோக்கம் இல்லை. எப்போ தமிழை செத்தா போதும், புரியுதா உங்களுக்கு? அந்த மேலும் அந்த வழக்கை மேலும் விசாரித்து என்ன பண்ணணும், எந்தெந்த ஆளுங்க சுப்பிரமணிய சாமிக்கு என்ன தொடர்பு, சுப்பிரமணிய சாமியோட ஒன்றா படுக்கையில் படுத்திருந்த நம்ம திருச்சி வேலுசாமி ஐயா என்ன சொல்கிறாரு, அப்போ காங்கிரஸ்காரனே சொல்கிறாரு, இதெல்லாம் காதில் வாங்காமல் ஒரு சப்பானிங்க சிக்கிட்டாங்க, அவங்கள முடிச்சு தள்ளிட்டா நம்மளுக்கு என் புருஷன் செத்த ஆன்மா சாந்தி அடையும்னு நினைக்கிற முட்டாளுங்களை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறது?
ம்.
அதனால் இந்த இந்திய தேசியம்ன்றதே வந்து நம்மளை வந்து எக்ஸ்க்ளூட் பண்ணுறாங்க, இன்க்ளூஷனில் பண்ணலை.
ம்.
அதை புரிஞ்சிக்காமல் நம்மளை ஒரு சென்டிமெண்டல் இடியட்ஸாக இந்த கிரிக்கெட்டு, இந்த ஐபிஎல் பார்க்க வைக்கிற ஒரு ஒரு ஆட்டு மந்தைகளை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. அந்த மந்தைகள் தவிர ஒரு சில புலிகள் பேசுது, அது என்னன்றது எதிர்காலத்தில் பார்ப்போம்.
ம். இப்போ நம்ம கடைசி நேர்காணல்ல ஒரு விஷயம் பேசியிருந்தோம். என்ன அப்படின்னா, தொடர்ந்து சிறைபிடிக்கப்படும் மீனவர்கள் அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அபராதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசியிருந்தோம்.
ம் ம் ம்
இப்போ katchatheevu இந்த விஷயங்கள் வரும்போது கண்டிப்பாக அதையும் உள்ள இழுத்து தான் ஆகணும். என்ன அப்படின்னா, ஓகே, இனிமேல் katchatheevu தர முடியாது, இனிமேல் அது நாட்போக்கில் என்ன ஆகுன்றதும் தெரியலை.
ம் ம்
இன்னும் 1.5 வருஷத்தில் வந்து தேர்தல் வரப்போகுது, சொல்லப்போனால் இன்னும் ஒரு வருஷம் தான் தேர்தல் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்
இவ்வளோ விஷயங்கள் நெருங்கும் போது இனிமேல் வந்து மீனவர்களோட வாக்குகள் அல்ல அப்படின்னா அந்த கச்சத்தீவால் பாதிக்கப்படக்கூடியவரோட வாக்கு வந்து யாருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க? இல்லை அவங்க என்ன மாதிரியான முன்னெடுப்பு எடுக்கணும் இனிமேல்?
இல்லை, மீனவர்கள்னு தமிழர்களுக்குள்ள எந்த ஒரு சமூக ரீதியாகவும் எந்த ஒரு தொழில் ரீதியாகவும் ஒற்றுமை குறைவாக இருக்குது.
ம்.
தமிழர் தேசியம் தமிழ் தேசியம்னு வளரல.
ம்.
இப்போ 2009 அத்தனை லட்சம் உயிர்கள் போனோன்னா அந்த குரலை அப்படி நம்ம எழும்பி அதை பேசிக்கிட்டே இருக்கிறனால 1 2 தமிழர் ஒற்றுமையை நோக்கி நம்ம போகிறோம். அந்த ஒரு ஒற்றுமை இல்லை. இலங்கையை அடிப்பணியை வைக்கணும்னா வேறு எங்கேயுமே நம்ம போகலாம். ஜெயலலிதா அவர்களே எடுத்துக்காட்டு, இலங்கை மீது பொருளாதார தடை விதிக்க மத்திய அரசுக்கு அனுப்புனாங்க.
ம்.
ஆனால் அவங்க எதுவும் செய்யலை, இங்கே நடைமுறைப்படுத்தினாங்க அந்த அம்மா.
சரி. ம்.
ஒரு சில காரியங்கள் வந்து இந்த கிரிக்கெட் பிளேயர்ஸு, வாலிபால் பிளேயர்ஸு, இங்கே சென்னையில் இந்த பஜார்கள்லாம் வந்து இங்கேருந்து தொழில் போகிறவங்களெல்லாம் லோக்கல் போலீஸை வச்சு கண்ட்ரோல் பண்ணாங்க இலங்கை மீது பொருளாதாரத்தை.
ம். ஆமாம்.
அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இந்த கடைசி கட்ட ஈழ போகிறப்ப ஜெயலலிதா வந்து நம்மளுக்கு தமிழர்களுக்கு ஆதரவாக பேசுகிறாங்கன்றோன்னே அங்கே இருக்கிற ஒரு பத்திரிகையாளர் வந்து ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தாங்க.
ம்.
ஜெயலலிதா வந்து அந்த கவுன் மாதிரி ட்ரெஸ் போட்டிருப்பாங்கல்ல, அவங்க வந்து இப்படி வேட்டி மாதிரி மடித்து கட்டிக்கிட்டு ரெண்டு காலையும் அகட்டிட்டு நிற்கிற மாதிரி கீழே மன்மோகன் சிங் எட்டி பார்க்குற மாதிரி ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தாங்க.
சரி. ம். ம். ம்.
அதை கண்டித்து நாங்கள் naam tamilar அப்போ தொடக்க காலத்தில் 2010-11 வந்து அங்கங்கே தெருமுனை கூட்டம் போடுறப்ப உளவுத்துறை போலீஸ்லாம் வந்து சொல்லும், அந்த ஃபோட்டோவை எடுத்துருங்க, இதை பற்றி மட்டும் பேச வேணாம், அம்மா பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க அப்படின்னாங்க.
ம்.
அதே போல் அந்த அம்மா வந்து பதிலுக்கு வெறியாக பண்ணுச்சு.
ம்.
ஐபிஎல் போராட்டம், ஐபிஎல் நடக்கிறப்ப கூட வந்து கருணாநிதி குடும்பம் வந்து எப்படி பாருங்கள், கருணாநிதி பண்ணுற துரோகம் வந்து கடிதம் அனுப்புனார் இல்லை அது பண்ணாருன்னு கரெக்டாக சன்ரைசர்ஸ் டீமு, ஹைதராபாத் டீமு, அதில் சிங்களர்கள் தான் அதிகம்.
ஆமா.
கேப்டன் சங்கக்காராலேருந்து சிங்களர்கள் தான் அதிகம். அப்போ அதுக்கு மாணவர்கள் போராடணுன்னு காலையில் போராடணுன்னு சாயங்காலம் ஜெயலலிதா தடை வச்சாங்க. அப்போ தமிழர் நாட்டில் ஒரு சாதாரண முதலமைச்சர் இந்திய வல்லாதிக்கத்தையும் மீறி ஒரு தடை, ஒரு பொருளாதார தடை, ஒரு விளையாட்டுக்கான தடை போட்டப்ப சிங்களம் பாய்ச்சான். ஜெயலலிதா வந்து ஒழிச்சு கட்டணும்னு அவனும் முடிவில் இருந்தாங்க, அடுத்த அரசியலில் வரக்கூடாது. அப்போ ஒரு ஒட்டுமொத்த இந்தியாவும் வல்லாதிக்கமும் சேர்ந்து இலங்கை மீது பொருளாதார தடை விதிச்சா அவன் நாட்டையே நம்மக்கிட்ட கொடுத்துருவான். நீங்களே இந்த அகண்ட பாரதம்ன்ற மாதிரி நீ நானே உங்களுக்குள்ள வந்துக்கிறேன்னு கூட சொல்லுவான்.
ம்.
அதை பண்ணுறதுக்கு உங்களுக்கு துணிச்சல் இல்லை. அந்த ராமர் ராமர் ஜெய் ஸ்ரீராமன் மட்டும் சொல்ல தெரியுது இவங்கெல்லாம்.
ஆமா.
அது பேர் என்ன, நம்ம
அ.
எல் முருகன் ஒரு தடவை பேட்டி எடுக்கிறப்ப ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம், என்னத்த சாமி கும்பிட்ற, உங்கள் ஜெய் ஸ்ரீராம் வந்து ஒரு katchatheevu கூட உங்களால் மீட்டு தர முடியல.
ஆமா. ஆமா. ம்.
அதனால் அவங்க ராம ராஜ்யம் வந்து ஃபெயிலியர்ன்றது அது ஒத்துக்கணும்.
இப்ப இந்த ஒரு அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறமா naam tamilar பக்கத்துல இருந்து எந்த ஒரு பெரும் கண்டனங்களும் வரல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒரு குரல் வந்திருக்கணும்ல.
இது காலங்காலமாக தானே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழருக்கு அறிவிக்க அறிக்கை விடல, அறிக்கை விடல, தினமும் தான் அறிக்கை வந்துகிட்டு இருக்கு, எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். இது காலங்காலமாக தானே பண்ணிட்டு இருக்கிறாங்க. சிங்களம் வந்து எப்படின்றது நம்மளுக்கு தெரியாதா? இத்தனை பேரை கொண்டு கொலையாத்தாச்சு, எந்த ஒரு உலகமும் எதுவுமே பேசலை.
ம்.
அதனால் இது வந்து நம்ம அதிகாரத்துக்கு வந்தால் தான், நம்மக்கிட்ட வந்து கோல் செங்கோல் இருந்தால் தான் நம்ம பேசுகிறதோ நம்ம செயல்படுத்துகிறதோ முடியும். தமிழ்நாட்டில் தமிழர் ஆட்சி, கருணாநிதியோ இந்த திராவிடர்கள் சோகால்டு தெலுங்கர்கள் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
எந்த ஒரு இனம் மக்களும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. அந்த இனத்தை மறைச்சி நாங்கள் திராவிடர்கள்னு சொல்லிட்டு வராங்கல்ல கருணாநிதி குடும்பம், இதுதான் வந்து திருடர்கள். இந்த திராவிட திருடர்கள் ஒழியணும், தமிழ் ஆண்டா நல்லது நடக்கும்.
சரி, நான் கடைசியா ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த katchatheevu அரசியல் வந்து அவங்க இலங்கையே ஓப்பனா சொல்லிட்டாங்கல்ல, திறந்த வெளியில சொல்லிட்டாங்க, இனிமேல் தர முடியாதுன்னு.
ம் ம் ம்
இந்த katchatheevu அரசியல் இதோட முடியும்னு நினைக்கிறீங்களா?
முடியாது முடியாது.
ம்.
அதான் தினமும் நேற்று கூட பிடிச்சிட்டு இருக்காங்களே நம்ம ஆளுங்களை.
ஆமா.
இன்னும் ஆட்களை நிறைய பேரை பிடிப்பாங்க, கைது பண்ணுவாங்க. இவங்களுக்கு சூடு சொன்னால் வராது.
ம்.
நம்ம தான் ஏதாவது கத்தணும். திரும்ப முதலமைச்சர் கடிதம் எழுதுவார், எல்லாம் பண்ணுவார். வரலாறு ஏதாவது வழிவகுக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகேண்ணே. காத்திருந்து பார்ப்போம். காலம் தான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
கட்டாயம்.
ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி நன்றி நன்றி.